மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான் போக போகிறோம். டைம் 12 மணி ஆயிடுச்சு. அதனால் இந்த பசங்க வந்து பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தங்கியிருக்கிற ரூம் இது தான். லாக் பண்ணிட்டு கிளம்பிடும்.
போயிட்டு குளிக்க போறோம், வாங்க பார்க்கலாம்.
ஆமாம்,
இவரு எதுக்கு இப்படி உம்முனுங்கிறான்னு தெரியுமா எல்லாருக்கும்?
இவருக்கு பார்த்தீங்கன்னா செரிக்கவே மாட்டேங்குது மக்களே.
பால் வேணுமா?
செம்ம அமுக்கலாம் இவருக்கு.
பால் வேணுமா?
என்னை ஒவ்வொரு கடை கடையாக கூட்டின்னு போய் சாவடிச்சா பாருங்க.
பால் உனக்கு.
அந்த வலி எனக்கு மட்டும் தான் தெரியும் என்ன நான் பண்ணான்னு.
சரி வா
ஓகே, நம்ம கிளம்பிட்டோம். என்ன புட்லியா? புட்டு மாட்டேந்தா. நம்ம எப்போவுமே வந்து 2 வருஷமாக இங்கே தான் வந்து தங்கிட்டு இருக்கிறோம் இந்த ரூம் தான். இவர் பாருங்க, கருப்பு விஜய் எப்படி இருக்கிறாரு.
போலாம்.
போகலாமா? வாங்க போகலாம். கண்ணாடி எப்படி இருக்குது?
அதே கண்ணு தெரியாத பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது.
செம்ம மாசா இல்லை?
மாசா தான் இருக்குது.
ஏய் செம்மையா இருக்குது பாரு.
ஊட்டியில போட வேண்டிய ட்ரெஸ்ஸிங்க வந்து போட்டுங்கிற மாதிரி இருக்குது.
ஃபிகருடா ஃபிகரு. ஐயோ வெக்கப்படுறாரா உடனே குச்சு ப்ரோ அப்படின்றான் என் பையன். பீச்சு செம்ம வெயிலாகுது. இந்த வெயில்ல இந்த பசங்க வந்திருக்கிறானுங்க. இங்க பாருங்க குட்டி பிசாசுங்க. சரியான வெயில். ஐயோ நான் ஒரு ஓரமாக உக்காந்துக்கிறேன்பா. ஒரு ஓரமாக வந்து உக்காந்துட்டேன் பீச்சில். பார்த்தீங்களா, உட்கார முடியல, செம்ம வெயிலாகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல். சரியான வெயில். மூசுண்ட பேக் இருக்குது, தண்ணி இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குது. சாப்பிட்டு உக்கார வேண்டியதான். இவருக்கு பொக்கிஷ் ராமனுக்கு ஏன் கூட குளிக்க சொன்னா குளிக்க முடியாதா? எவ கூடயோ போய் குளிக்க போறாரா? கேட்டா எவளையோ இவரு சைட் அடிச்சுன்னுக்கிறாரா, அவன் வந்து வீடியோல பாத்துருவாளாம், அதனால வெக்கமா இருக்குதான். நீங்களே எதனா காரி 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 காரி.
அதுக்கு தான் முக்காடு போட்டு திரியிறேன்.
ஆமா, எங்க துப்புறீங்களோ துப்பிடுங்க. அங்க பாருங்க மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம் பாருங்க.
கடற்கரையில் ஒரு குளியல். சுவாமிஜி
சூப்பரா. நான் குளிக்கவே கூடாதுன்னு இருந்தேன். வந்து என்னை புள்ளையால வந்துட்டேன் நான். அதுவும் ஜோசியக்காரமா வேற சொல்லியிருக்காங்க, என் புள்ள வந்து அடங்காத பையனா. வீடியோ வேற எடுத்து வச்சிருக்கிறேன், இதுல போடுறேன், நீங்க கண்டிப்பா பாருங்க. அவ்வளோ மோசமானவனா. பைத்தியம் என்ன பண்ற பைத்தியம்?
முதல்ல வந்து பேஸ்மெண்ட் பெருசாகும்.
இந்த பைத்தியம் என்ன பண்ணுது? இந்த பைத்தியம் என்ன பண்ணுது? பைத்தியக்காரசி. செகண்ட் ரவுண்டு கிளம்பிட்டோம். மறுபடியும் பீச்சுக்கு போனோம், குளிச்சிட்டோம், சாப்பிட்டோம். சாரி, நான் சாப்பிடல. ஃபுட்டு நல்லாவே இல்லை, கொஞ்சம் கூட. ரொம்ப மோசமாக இருந்தது ஃபுட்டு. ஃபுட்டு எப்படி இருந்தது? இவர் தான் சாப்பிட்டார், குத்து பரோட்டா.
மட்டமான ஃபுட்டு.
ஆமாம்,
கொத்து பரோட்டா இல்லை, நூல் பரோட்டா.
பார்த்து வா, பார்த்து வா. சார், ஒரு முத்தம் கொடு.
ஏய் வாடி.
ஒரு முத்தம் கேட்டால் ஏன் தர மாட்டேன்ற? ஆ, நான் பார்த்துக்கிறேன் உனக்கு.
இந்த குரங்கு எந்த ஊர் குரங்கு?
வேளாங்கண்ணி.
குரங்கு கன்றாவி ஆகுது.
மக்களை, நான் நல்லா இல்லை, நல்லா இருக்கிறேனா இல்லையான்னு கமெண்ட்
அந்த குரங்கு காது ஆட்டு நல்லா ஆடுதும்மா குரங்கு.
பண்ணு. சரி, ஓகே, கட் பண்ணு. அப்படியே காஃபிலாம் குடிச்சிட்டு நம்ம ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச் வந்து வந்திருக்கிறோம். இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்து கட்டினாங்க. இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்லுங்க, அது மேலே சிம்பிள் பாருங்க, எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. அது ஒவ்வொரு ஒரு ஒரு படியும் கட்டுறதுக்கு அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வாங்கப்பா. இது ஒரு சர்ச்சு. அப்படி போய் இப்படி போய் சுற்றிட்டு வந்து நம்ம இந்த சர்ச் வந்து உக்காந்துட்டோம் பாருங்க. நானு, அனீஷ் பாப்பா. அனிமா பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, வாங்கிட்டு வாங்கிட்டு மறுபடியும் மறுபடியும் வேணும் வேணும்னு கேட்டுனுங்கிறான்.